முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நேற்று ஹம்பாந்தோட்டை லுணுகம்பெஹர பிரதேசத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டார்.
லுணுகம்பேகர அனுசரிபுர பிரதேசத்தில் முதியோரை கௌரவிக்கும் நிகழ்வொன்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் நடைபெற்றது.
උපාධිධාරීන් රැකියා ඉල්ලගෙන කෑ ගහනකොට ඔවුන්ට ගහනවා. ජනමාධ්‍ය තමන්ගේ නිදහස් අදහස් ප්‍රකාශ
பட்டதாரிகள் தொழில் கேட்டு சத்தமிடும் போது அவர்களை தாக்குகின்றனர். ஊடகங்கள் சுதந்திரமாக கருத்துக்களை வெளியிடும் போது ஊடகங்களை ஒடுக்குகின்றனர், அச்சுறுத்துகின்றனர். அச்சுறுத்தி கவனமாக இருக்குமாறு கூறுகின்றனர். இல்லாவிடின் உங்களை பார்த்துக் கொள்கிறேன் என்று தெரிவிக்கின்றனர். இந்த திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வர். அதனால் நாம் எதிர்க்கட்சியாக செயற்படுகின்றோம். sri lanka சுதந்திர கட்சியின் ஒரு பிரிவினர் அரசாங்கத்துடன் இணைந்து செயற்படுகின்றனர். எனினும் எமக்கு இணைய முடியாது. பண்டாரநாயக்க கொள்கையின்படி எம்மால் ஒருபோதும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைய முடியாது. அனைவரும் தற்போது இணைந்து செயற்பட வேண்டும் என்று பிரதமர் கூறுகின்றார். வாதிட்டுக் கொண்டிருப்பதால் தமக்கு அதிக சிரமம் என்றும் கூறியுள்ளார். எனினும் எமக்கு இணையுமாறு கூறிவிட்டு மறுபுறம் திட்டுகிறார்.
කහුවෙලා වැඩ කරන්න ඕන කාලේ තර්ක කර කර ඉඳලා අපිට හරි මහන්සි.